அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இப்ப அதீத நுகர்வு கலாச்சாரத்தால நாம பாதிக்கப்பட்டிருக்கோம். இதை நம்ம யாருமே உணர்றதே கிடையாது. நம்ம அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறைக்கு நம்மள நம்மளுடைய பொருளாதார நிபுணர்கள் நம்மளை பழக்கிட்டாங்க. முன்னாடிலாம் வந்து சமைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அம்மா வந்து என்ன செய்வாங்க, சமைச்சிட்டு இருக்கிறப்ப ஏ தம்பி இங்க வாடான்னு சொல்லிட்டு ஒரு கால்னா கடுகு வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு கால் கால்னா காசு கொடுத்து அனுப்புவாங்க. நம்ம ஓடி போய் முக்கு கடையில இருக்கிற தாத்தா கடையில ஒரு கால்னா கடுகு வாங்கிட்டு ஓடி ஓடியாருவோம். சமைச்சுக்கிட்டு இருக்கிறப்பே கேட்பாங்க. நம்ம அந்த சமையல் முடியங்காட்டியுமே அந்த கடுகை கொண்டாந்து கொடுப்போம். அதை அந்த சமையலோட முடிஞ்சிரும், தீந்து போயிடும். ஆனா இப்ப அப்படியா இருக்கு? நம்மளுக்கு தேவையோ தேவையில்லையோ நிறைய பிராண்டு, நிறைய பொருட்கள் ஒரே இடத்துல அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. ஒரு பெரிய கூடை எடுத்துட்டு போய் நம்மளுக்கு தேவையானதெல்லாம் வாரி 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 போட்டுட்டு வரோம். பணத்தை பத்தி யாரும் கேர் பண்றதே கிடையாது. எப்படியோ சம்பாதிக்கிறோம், எப்படியோ அதை செலவு பண்ணி தான் தீரணுங்கிற ஒரு மனநிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இல்ல உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு நீங்க டிசைட் பண்றதே கிடையாது. நீங்க என்ன பொருளை வாங்கணும்னு சொல்லி அதை உற்பத்தி பண்றவன் தான் முடிவு பண்றான். அவன் தான் நீங்க வாங்குற செருப்புல இருந்து நீங்க போடுற சட்டை வரைக்கும் நீங்க என்னத்தை வாங்கணும், என்ன கலர்ல வாங்கணும், என்ன மாடல்ல வாங்கணுங்கிறத அவன் தான் டிசைட் பண்றான். நம்ம ஆசைப்பட்டு ஒரு சட்டை வாங்கிட்டு வருவோம். அந்த சட்டையை நம்ம போட்டு சந்தோஷப்பட்டிருப்போமா? அந்த சட்டை அந்த உடுத்தி உடலை மறைக்கிறதை தாண்டி அது நம்ம உடுத்தி இருக்கிற ஒரு உணர்வு, ஒரு சந்தோஷம், ஒரு நெருங்கிய உணர்வு நம்மளுக்கு தோன்றும் அந்த சட்டையில. அந்த சட்டை என்னது அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கும். இப்ப எல்லாம் அப்படி இல்லை. இப்ப வாங்குற சட்டைகள் உடலையும் மறைக்கிறது இல்ல, அந்த அன்பான நிறைந்த மனதையும் அது கொடுக்கறது கிடையாது. நம்ம வாங்கி போட்டிருக்க சட்டையை போட்டுட்டு ஆசையை போட்டு வருவோம். எதுக்கு இதை விட ஒரு அழகான சட்டையை வேற ஒருத்தர் போட்டு வருவார். அதை பார்த்து அடுத்த செகண்டு இந்த சட்டை மேல இருக்கிற லைக்கிங் அப்படியே போயிடும். இது அதீதமான நுகர்வு கலாச்சார கலாச்சாரம். எதை பார்த்தாலும் வாங்கணும். அந்த பொருளை நம்ம எவ்வளவு தூரம் யூஸ் பண்றோம், எந் எந்த அளவுக்கு அது யூஸ் ஆகும், எவ்வளவு நாளைக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் பத்தி எல்லாமே யூஸ் அண்ட் த்ரோ தான். சட்டையிலேருந்து எல்லாமே, சட்டையிலேருந்து கட்டுற வாட்ச்லேருந்து நம்ம எல்லாமே யூஸ் அண்ட் த்ரோ தான். எதையுமே ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய கலாச்சாரமே போயிடுச்சு. செருப்பு பிஞ்சா தச்சு ரெண்டு தடவை மூணு தடவை தச்சு தேஞ்ச பிறகுதான் தூக்கி எறிஞ்ச காலம்லாம் போயிடுச்சு. அப்பெல்லாம் அதெல்லாம் செய்யறப்ப கூட எல்லாரும் சந்தோஷமா தான் வாழ்ந்தாங்க. அவங்க கிட்ட எல்லாமே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஆனா இவ்வளோ பொருட்கள் இருந்தும் நாம சந்தோஷமா ஃபீல் பண்றோமானா நம்ம சந்தோஷமே இல்லை. ஏதோ நம்மள்ட்ட குறையிற மாதிரி, இன்னும் ஏதோ நம்ம கிட்ட இல்லாத மாதிரியான ஒரு ஃபீல் வந்துட்டே இருக்கு. அடுத்து என்னத்தை வாங்கலாம், அடுத்து என்னத்தை வாங்கலாம் அப்படிங்கிற மனநிலை தான் நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கு. வாங்க எதை வாங்கலாம்னு நினைக்கிறப்ப அதுக்காக நான் உழைப்பு அதிகமா இருந்தது. முன்னாடியெல்லாம் ஒரே ஒரு நபர் உழைச்சி அந்த குடும்பம் முழுக்க சாப்பிட்டாங்க. எட்டு பேர் அளவுக்கு இருக்கக்கூடிய குடும்பங்கள் ஒருவரோட சம்பாத்தியத்துல எல்லாரும் சாப்பிட்டாங்க, சந்தோஷமா இருந்தாங்க. அந்த எட்டு பேரும் எல்லாரும் கூடி சாப்பிட்டாங்க. சின்ன சின்ன நிகழ்ச்சிகளுக்கு எல்லாரும் சேர்ந்து பங்கேற்றுக்கிட்டாங்க. திருவிழாக்கள் எல்லாத்தையும் இன்பமா ஊர் கூடி கொண்டாடினாங்க, குடும்பங்கள் கூடி கொண்டாடினாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி கிடையாது. நம்மளுக்கு அந்த மாதிரி வாழ்க்கையே அமையவே இல்லை. இன்னைக்கு ஒரு குடும்பத்துல இருக்கிற அம்மா, அப்பா, கொ- புள்ள எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு பற்றாக்குறை தான் இருக்கு ஏற்படுது. பட்ஜெட் பற்றாக்குறை எப்பொழுதும் இருந்துகிட்டே இருக்கு. இது என்ன மாதிரியான வாழ்க்கை முறை? ஏன் இந்த மக்கள் மேல இப்படிப்பட்ட ஒரு அஹ், திணிப்பு நடந்ததுங்கிறதே எனக்கு சுத்தமா புரியவே இல்லை. நீங்க ஒரு பொருளை வாங்குறீங்களா, அது அதை வாங்குறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு தடவை யோசிங்க. இந்த பொருள் எனக்கு தேவையா, எந்த அளவுக்கு இது எனக்கு பயன்படும், இதை நான் எத்தனை தடவை பயன்படுத்துவேன், அஹ் இந்த முடிச்ச பிறகு இதை இதை என்ன பண்ணுவோம். இந்த அதீத நுகர்வு கலாச்சாரத்துல ஒரு பெரிய ஆபத்து இருக்குங்க. அது நாம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் வேண்டான்னு தூக்கி போடுறப்ப அது மாறு குப்பையா மாறுது. அந்த குப்பையை டிஸ்போஸ் பண்றதுக்கு அரசாங்கங்களும் நிறுவனங்களும் எவ்வளவு பாடுபடுறாங்கன்னு தெரியாது. இந்த பூமிக்கு விடப்பட்டிருக்கும் பெரிய சவால், அஹ் இந்த பூமி சூடாகிறது கிடையாது, குப்பைகள் தான். இந்த குப்பைகளால நிறைஞ்ச பூமியா ஒரு காலத்துல இது மாறிடும். ஒரு பெரிய லேயரே ஃபார்ம் ஆயிடும். நான் ஒரு காலத்துல அவ்வளோ குப்பைகளை சேர்த்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு வேண்டாம்னு சொல்லி தூக்கி போடுறோம். நம்மளை பொறுத்த அளவுக்கு தூக்கி போடுறோம், நம்ம ஸ்பேஸ் கிளியர் ஆயிடுது. அது எங்க போகுது? பூமிக்கு தான் போகுது. அதை யாரு கிளியர் பண்ணுவா, அதை எப்படி டிஸ்போஸ் பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. எல்லா கஷ்டங்களும் நாம இயற்கைக்கும் நம்மளுடைய சூ- சூழ்நிலைகளுக்கும் எந்த இயற்கை நம்மளை அம்மா போல தாங்கி நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருக்கோம், அதுக்கு தான் நம்ம எல்லா துன்பத்தையும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.